பணிவே துணை. வாழ்க செழிப்புடன், வாழ்க செழிப்புடன், வாழ்க நிறைவுடன். ஆத்ம நண்பர்களே, குடும்ப கலை அறிமுக வகுப்பு. பொதுவா வரும் முன் காப்பது நன்று அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பல பேரு பிரச்சனை வந்த பிறகுதான் யோசிக்கவே செய்யறாங்க. எப்ப பிரச்சனை வரும் பொழுது அந்த பிரச்சனையை தீர்க்கணும்னு யோசிக்கிறோமோ அப்பதான் மூளையினுடைய முன்பகுதி, இதை விஞ்ஞானிகள் மோட்டார் கார்டெக்ஸ் என்று சொல்வார்கள், இதுதான் முடிவெடுக்கிற பகுதி. இது பிரச்சனையின் போதுதான் வேலை செய்யறதே இல்லை. அப்ப எப்பதாங்க வேலை செய்யுது அப்படின்னா நிதானமா இருக்கும் போதுதான் வேலை செய்யுது. அப்போ நம்ம வாழ்க்கையில பிரச்சனை வருதுன்னு சொன்னா வரும் முன் காப்பது நன்று எந்த அளவுக்கு முக்கியம் பாருங்களேன். குடும்பத்துல பிரச்சனை வருவதற்கு காரணம் என்ன என்றைக்காவது சிந்திச்சு இருக்கிறோமா? அடிப்படையாகவே மூன்றே மூன்று முக்கிய காரணங்கள் தான் இருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? குடும்ப கலை பயிற்சி வகுப்பு. யார நம்முடைய குடும்பம் என்று ஏற்றுக்கொண்டால் நாம சந்தோஷமா வாழ முடியும் அப்படின்றதையும், குடும்ப உறவு அவசியமா, திருமணம் அப்படின்றது அவசியமா, ஜாதகத்தின்படி பத்து பொருத்தம் பார்த்து திருமணம் செய்தாலும் பல பேருடைய இல்லற வாழ்க்கை தோல்வியை தழுவுகிறது எதனால அப்படின்றதையும், காதல் திருமணமாகவே இருந்தாலும் திருமணத்துக்கு பிறகு ஏன் அந்த காதல் தோல்வி அடையுது அப்படின்றதையும், அறிவியல் முறைப்படி திருமணம் பொருத்தம் பத்து பொருத்தம் சொல்றாங்க இல்லையா, அதை ஜாதக முறைப்படி பார்க்கிற பொருத்தம். இங்க நாங்க அறிவியல் முறைப்படி பத்து பொருத்தம் பார்ப்பது எப்படி அப்படின்றத கற்றுக் கொடுப்போம். குடும்ப வாழ்க்கைக்கு தகுதி இல்லாதவரை கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? பயிற்சிக்கு வாங்க. குடும்ப வாழ்க்கைக்கு தகுதிகளை வளர்த்து கொள்ள வேண்டுமா? ஒரு பத்து யுக்திகள் இருக்கு, அதை கற்றுக்கொள்ளணுமா? வாங்க. என்னென்ன காரணங்களால குடும்ப ஒற்றுமை சீர்கெட்டு போகிறது? பதினஞ்சு காரணம் இருக்கு, கத்துக்கணுமா? வாங்க. பிரச்சனை உள்ள குடும்பத்தை சமாதானம் செய்யறது எப்படி? பதினஞ்சு யுக்திகள் இருக்கு, அதை கத்துக்கணுமா? பயிற்சிக்கு வாங்க. நீண்ட நேர வாக்குவாதத்தை தவிர்ப்பதற்கு இரண்டு சிறந்த யுக்திகள் இருக்கு, அதை கற்றுக்கொள்ள வேண்டுமா? பயிற்சிக்கு வாங்க. உங்க உறவினர்கள் மிக முக்கியமான ஒரு ஐந்து காரணங்களால தான் உங்களிடம் அதிருப்தி அடைகிறாங்க, அது என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? பயிற்சிக்கு வாங்க.
குடும்ப வாழ்க்கையில சந்தோஷம் இல்ல, விவாகரத்து செய்யவும் மனசு இல்ல, சமூகத்துக்காகவே வாழ வேண்டிய கட்டாயத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறேன், என்னங்க செய்யறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? பயிற்சிக்கு வாங்க. விவாகரத்து செய்யலாமா வேண்டாமா, இதை எதை வச்சு முடிவு செய்யறதுங்க அப்படின்ற குழப்பம் இருக்கா? தெளிவு பெறணுமா? பயிற்சிக்கு வாங்க. அன்பு, பாசம் இதை நிறைய பேரு ஒண்ணுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் இருக்கு. அதை பற்றி தெரிந்து கொள்ளணுமா? பயிற்சிக்கு வாங்க. உன்னை நேசிப்பது போல பிறரையும் நேசிப்பாயாக அப்படின்னு சொல்லி பைபிள்ல சொன்ன வசனம் பல இடங்கள்ல பெயிண்ட் அடிச்சிருக்கிறாங்க இல்லையா? அதை எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? பயிற்சிக்கு வாங்க. வாழ்த்துக்கள்.